வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதயா. சிவகங்கை மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக சிவபிரகாஷ் பொறுப்பேற்றார். இவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மாமன்னர் அழகு முத்துக்கோனின் 268வது குருபூஜை விழாவினை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 11 ஜோடி மாடுகளும், சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 21 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. காரைக்குடி அருகே புதுவயல் ஸ்ரீ வித்யாகிரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச சதுரங்க தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்விற்கு பள்ளி தாளாளர் டாக்டர் சுவாமிநாதன் தலைமை வகித்து சதுரங்க விளையாட்டின் முக்கியத்துவம் பற்றியும், மாணவர்கள் அதிக அளவில் சதுரங்க போட்டிகளில் கலந்து கொண்டு மாநில மற்றும் தேசிய அளவில் அதிக பரிசுகளை பெற வேண்டும் என உரையாற்றினார். காரைக்குடி அமராவதி புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் 10வது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் ரவி பங்கு பெற்று மாணவர்களுக்கு பட்டமளித்து விழாவை சிறப்பித்தார். ஸ்ரீ ராஜராஜன் கல்வி குழுமத்தின் தலைவரும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணை வேந்தருமான முனைவர் சுப்பையா தலைமை உரையாற்றி விழாவை துவக்கி வைத்தார். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகாம் தமிழக அரசின் டான்செம் மற்றும் காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் 1200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இவ்விழாவை சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி மற்றும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். தமிழக அரசின் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.ஆர். பெரியகருப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். குளோபல் மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் நிர்வாகத் தலைவர் டாக்டர் குமரேசன் நன்றி கூறினார். நடிகர் சூர்யாவின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட இளைஞரணி தலைவர் விஜய் சூர்யா தலைமையில் 500க்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி இனிப்பு வழங்கினர். நடைபெற்ற இந்நிகழ்வில் எஸ். புதூர் ஒன்றிய தலைவர் அழகர்சாமி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். லயன்ஸ் கிளப் தேவகோட்டை அரிஸ்டோ சங்கத்தின் 2025, 2026ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் ஆசிரியர் லயன் ஜெபமாலை தலைவராகவும், பொறியாளர் லயன் கோகுல் செயலாளராகவும், லயன் மாணிக்கம் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். செய்திகளின் தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.